dravidam என்பதே ஆரியர்கள் தான், பிராமணர்கள் தான் திராவிடர்கள்.
ம். ஆனா
அதாவது விந்திய மலைக்கு தெற்கே உள்ள பிராமணர்கள் திராவிடர்கள்.
சரி.
இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் யாரும் திராவிட இயக்கம் வந்த பிறகு சில பேர் திரா திராவிட நம்பி, திராவிடதாசன் என்று பெயர் வைத்திருக்கிறார்களே தவிர அதற்கு முன்னால் யாரும் எந்த தமிழனுக்கும் திராவிடன் என்கிற பெயர் இல்லை.
ம்.
ஆனால் மகாராஷ்டிரத்தில் இன்றைக்கும் அந்த திராவிடன்கிற திராவிட் ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் வீரர்.
ம். ஆமா. ஆமா.
அப்படி மகாராஷ்டிரத்தில், உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில் அந்த திராவிடன் என்கிற சொல் இருக்கிறதே தவிர தமிழ்நாட்டில் யா எந்த தமிழனும் அந்த பெயரை வைக்கலை.
ம். ம்.
நீங்கள் திராவிட இயக்க கட்சியை சேர்ந்தவர்கள் வச்சிருக்காங்களே தவிர, கட்சி உணர்ச்சியோடு வச்சிருக்கிறாங்களே தவிர, திராவிடன் என்கிற பெயரை இயல்பாக எந்த தமிழனும் தன்னுடைய பிள்ளைக்கோ அல்லது பெண்ணுக்கோ சூட்டவில்லை.
ம். ம்.